ஐயா விஆர் மனோகர் அவர்கள் வந்து பத்திரிகை ஆசிரியர் மட்டும் இல்லை, எனக்கு சிறந்த நண்பரும் கூட. அதனால் வந்து எனக்கு வந்து இந்த தொடர்பு கொஞ்சம் இடையில வந்து கொஞ்சம் தொடர்பு விட்டுச்சு. என்னுடைய மருத்துவ பிரிவு அந்த மாதிரி, அது மட்டும் தான் கொஞ்சம் வெளிநாடு பயணம்லாம் போயிருந்தேன். இந்த சைனா, மலேசியா, சில பேங்காக் அதெல்லாம் போயிருந்தேன். அதனால் கொஞ்சம் விட்டுச்சு. இப்போ என்னென்னா, இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு டெடிக்கேட்டாக எடுத்து எடுத்துன்னு வராலும் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லாம் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக தான். இப்போ இந்த பத்திரிக்கையில் நம்ம இங்கே வந்திருக்கோம், தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை ஒரு மட்டும் வந்திருக்குமா, இல்லை ரியலாக வந்து இந்த பத்திரிக்கை வந்து முழு ஈடுபாடாக நம்ம பண்ணலாம் நடத்தலாம்ன்ற ஐடியாவோட வந்திருக்குமா? ஃபஸ்ட்டு அது ஒரு விஷயம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி தான் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்லி தான் கேட்குறேன். Because ஏன்னா இந்த ஆன்லைன் பத்திரிக்கை வந்து தன்னுடைய பத்திரிக்கை நினச்சா மட்டும் தான் முன்னேற்ற முடியும்.
கண்டிப்பா.
விஆர் விஆர் மனோகர் அவர் தான் நடத்துறாரு, அவர் தான் ஆசிரியர், அவர் பற்றி இல்லை. நம்முடைய பத்திரிக்கையாக நினச்சா மட்டும் தான், நான் என் பத்திரிக்கை வருதுன்னு நினச்சா மட்டும் தான் அந்த பட்டன் நமக்கு வரும். அந்த பட்டன் நம்ம தான் இருக்கணும். அந்த பட்டன் அவர் அவர் போடக்கூடாது. Because அந்த விதத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, தப்பாக எடுத்துக்காதீங்க, மறுபடியும் சொல்கிறேன். இது நம்ம பத்திரிக்கை அப்படின்றச்ச நம்ம வந்து கை காசு விட்டு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயா சொன்ன மாதிரி ஒரு பத்திரிக்கை வந்து மினிமம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம், அதிகபட்சம் போனால் ஏழு கோடி எட்டு கோடி செலவாகும். அது விஷயம் இல்லை. எப்போ இந்த குறைஞ்ச தொகை இருக்கு இல்லையா, அதனால வந்து நம்ம நம்முடைய சார்பாக, நம்ம ரிப்போர்ட்டரை நம்மளோட சார்பாக ரொம்பலாம் வேணாங்க. ஒரு ரெண்டு லட்சம் ஒரு இருபதாயிரத்துக்கு எல்லாம் நம்ம ஸ்பான்சர் வாங்க வேண்டாம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விளம்பரமோ, ஏதாவது ஒரு விளம்பரமோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட காது குத்தலோ காது குத்தலோ கல்யாணம் ஏதாவது ஒரு விஷயம் போட்டு ஆயிரத்தி ஐநூறுபா தான் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஐநூறுரூபா, அந்த ஐநூறு நம்ம காசாக போட்டு கொடுக்குறது தப்பு இருக்குங்க.
இல்லை இல்லை
இல்ல.
இது வந்து நம்ம பத்திரிகை நினச்சா மட்டும் தான் அந்த இது வரும்.
கண்டிப்பாக.
நம்ம பத்திரிகை நினச்சா மட்டும் தான் இந்த உணர்வு வரும்.
ஆமாம்.
யாரோ ஒருத்தர் செலவு பண்ணுறாரு, யாரோ ஒருத்தர் வெளியிடுறாரு, யாரும் இல்லாத அதாவது தன் மறுபடியும் உங்களுக்கு கையெழுத்து கும்பிட்டு கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இது நம்முடைய பத்திரிகை நினச்சி நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாங்க, ஒரு ஆள் ரெண்டாயிரம் ரூபாங்க ஒரு விளம்பரமோ ஏதோ ஒன்று ஏன் எடுக்க முடியுமா ஐயா?
தாராளமா.
எடுத்து கொடுத்தா அவர் போட மாட்டேன்னு சொல்லுவாரா?
கண்டிப்பா போடுவாங்க.
ரெண்டாயிரம் ரூபாயா? ஒரு வெறும் ரெண்டாயிரம் ரூபாயா? ரெண்டாயிரம் ரூபாய் ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். இங்கே வந்து நம்ம ஒரு ஒம்பது பேர் இருக்கோம், ஒம்பது ரெண்டு பதினெட்டாயிரம் ரூபாய் போதும். ஏன்னா அவர் வந்து மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் எப்படி கஷ்டப்பட்டு நடத்துறாங்க நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆமா இல்லைங்களா? ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் விளம்பரம் ஐயா, ஏதோ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் விளம்பரம்.
கண்டிப்பாக.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்டு நான் பத்திரிக்கை என் பத்திரிக்கை என் பத்திரிக்கை உங்கள் பத்திரிக்கை கேட்டு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்டு ஒரு ஐநூறுபா தர மாட்டாரா? இல்லை ஒரு முந்நூறுவா தர மாட்டாரா? எப்படா பத்திரிக்கை போனால் ஒரு முந்நூறுவா சின்ன ஒரு பிட்டு முந்நூறுபா, அதே மாதிரி ஒரு அஞ்சு பேர்கிட்ட வாங்கினா ஐநூறு சின்ன சின்ன பிட்டு.
யார்கிட்ட போனாலும் கடை ஐயா கொடுங்க, நம்ம கூட போகலாம். ஒரு ஃபஸ்ட்டு மாதம் பிறந்த ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாள் வந்து இதுக்காக நான் போகிறதுலாம் ஐயா நீங்கள் கடை வச்சிங்களா, ஃப்ரெண்டு பத்திரிக்கை ஒரு ஒரு பத்து புக் கையில் வச்சுங்க. நம்ம புக்கு பத்து புக்கு கையில் வச்சா தான் நம்ம மார்க்கெட்டிங் பண்ண முடியும். இது பாருங்க, இந்த புக்கு எனக்கு போடுங்க, ஜஸ்ட்டு எல்லாம் போகுது, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிருக்கேன். உங்கள் கடை நம்பர் போடுங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க. நாற்பது ஆயிரம் ரூபாய் அதை கொடுத்த பணம் அவ்வளோதான் வேணாம் ஐயா, ஆயிரம் ரூபாய் சரி ஒரு ஐநூறுவா கொடுங்க. போஸ்ட் பண்ணா வச்சுங்க, என்னப்பா என்னப்பா நிறைய போட்டிருக்கு பல ஐயா, ஸோ ஒரு முந்நூறுவா உங்களுக்கு ஒரு முந்நூறுவா கொடுங்க, ஒரு ஃபார்மேட்டுக்கு முந்நூறுவா கொடுங்க, நான் சின்ன போட்டு கொடுக்குறேன் சொல்லிட்டு அது மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கலாம்.
ம்.
ஐயா ஒரு வேலை நான் மருத்துவ மருந்து அடிக்கிறதுக்கு ஐயா ஒரு வேலை போயிட்டா இதெல்லாம் பாருங்க, திருப்பியும் ஒன்றுலேருந்து திருப்பி இப்படி தான் வரும். ஓடுற ஓடுவார், கஷ்டப்படுற கஷ்டப்படுவார், திருப்பி வாட்ஸ்அப் தான் வரும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏதோ ஒரு எதுவுமே இல்லாத புதுசாக ஆரம்பிச்சு டுபாக்கு ஒரு பத்து மாதிரி வரல, வாங்கிக்கிற நம்பரு நம்பர் எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா.
அந்த நம்பர் வாங்கி வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் போட்டால் நம்மளுக்கு அசிங்கம் இல்லையா? அது நம்மளுக்கு நம்ம சேம் இல்லையா?
கண்டிப்பா.
நம்மளுக்கு ஏன்னா நம்ம பத்திரிகை, அது நம்ம பத்திரிகைன்றப்போ அப்போ நம்ம அதை எப்படி கொண்டு வரணும்? இப்போ நீங்களே அதை பத்தி நடத்த வச்சிங்க, இது உங்கள் பத்திரிகை நினச்சி நீங்கள் நடத்த வச்சு பாருங்க, நீங்கள் அதை பத்தி நடத்தி பாருங்க, நடத்தி பாருங்க. அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் பெருசாக தெரியாது, பெருசாக தெரியுமா? உங்கள் பத்திரிகை நினச்சி நீங்கள் இப்போ வெளியே வந்து மாதம் வரணும்ப்பா, ஐயோ இது போகணும், அந்த ஆடு வாங்கணும், ஐயோ இந்த வந்து இப்போ அவங்களுக்கு பேப்பர்காரன் காசு தரணும், பிரிண்டிங் காசு தரணும், என்ன பண்ண தெரியலையே, ஐயோ பத்திரிகை வரணுமா, எல்லாம் அசிங்கமாக இருக்கும் நம்மளுக்கு போகணுன்ட்டு உங்கள் பத்திரிகை அந்த திங்கிங் வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு பெருசாக தெரியுமா? ரெண்டாயிரம் ரூபாய் பெருசாக தெரியாது, இருபதாயிரம் தான் பெருசாக தெரியும்.
பேச தெரியாது.
இருபதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணு அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டு அது இது நம்ம செலவெல்லாம் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரம் பெருசாக தெரியாது. இப்போ நம்ம பத்திரிக்கை வரணும், இந்த வாரம் வரணும்னு அப்போ நம்ம இந்த ப இந்த உணர்வு வந்து விஆர் மனோகரன் அவர் பத்திரிக்கை வந்து விட்டுட்டு வேறு யாரும் இல்லை, இது உங்கள் பத்திரிக்கை, நம்ம பத்திரிக்கை, என் பத்திரிக்கை வரணுன்ட்டு என் பத்திரிக்கை வரணுன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டாயிரம் பெருசாக தெரியாது. தூரம் போந்து போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதில் இருந்து நம்ம பத்திரிக்கைக்காக எல்லாரும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு விளம்பரம் என்னய்யா சொல்லுங்கய்யா, எடுத்து கொடுக்கலாமா?
சொல்லுங்கள் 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 சொல்லுங்க. கரெக்ட், நீங்கள் பேசுகிறது கரெக்டாக இருக்குது.
ஆ வேறு எதுவுமே இல்லை. இது என்னோட சார்பாக வந்து நான் எதை நிறையா எதுவும் பேச விரும்பலை. இது நான் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுகிறேன்.
இதான் கரெக்டு, நல்லா இதான் மெயின்.
நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் மன்னிச்சிங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்லை, கருத்துக்கள் சொல்கிறது எல்லாருக்குமே உரிமை உண்டு.
ஏன்னா அவர் வந்து
அதனால் வந்து
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன்னா நான் கண்டிப்பாக வந்து இந்த இந்த பத்திரிக்கைக்காக நான் சில இதெல்லாம் வச்சுருக்கேன்.
சொல்லுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் போகிற இடத்துல ஏதாவது ரெடி பண்ணி மாதம் ஒரு ரெண்டாயிரம் வர மாதிரி நான் ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்துருவேன். இல்லை ஒரு ஐநூறுரூவா கம்மியாகணும், அந்த ஐநூறுரூவா வந்து என் சார்பாக என் ஓன் மொழியோட போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா இந்த நம்ம பத்திரிகைன்றது இதே விஷயத்த பண்ணும்போது நம்ம பத்திரிகை சிறப்பாக கொண்டு போகலாம். ஒரு ஒரு விஷயம்னா இந்த பத்திரிகையில் வந்து அவர் நம்மளுக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துருக்காரு, ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு, ஓகேங்களா? ஸோ அப்படின்றச்ச நம்ம அதை பயன்படுத்தி நம்மளும் இந்த பத்திரிகையை பயன்படுத்தி சில விஷயத்தெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தவறான விஷயம் இல்லாத அதனால் வந்து நான் பேசுறது ஏதோ குறை குற்றம் தான் மன்னிச்சுக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
நான் வாய்ப்பு கொடுத்தது நன்றி. ஓகேங்களா? இதுக்கு முடிஞ்சதான் உங்களுக்கு வந்து நம்ம வாழ்க்கை ஆரோக்கியத்துக்கான ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன். ரகசியம்னா அவ்வளோ ரகசியம். அதுக்கு டைமுக்கு தான் இப்போ சொல்லுவேன். இல்லை பேசினா பேசும்போது கடைசியாக சொல்லலாம். இப்போ சுத்தம் ஒரு பத்து நிமிஷம் சொல்லுவேன். இல்லை நீங்கள் பேசுகிற டைம் தான் கடைசியாக கூட சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, இவங்க பேசிக்கிட்டோம்.
ஆமாம், ஓகேங்களா? அது கண்டிப்பாக நம்ம என்னதான் இருந்தாலும் எதுன்னு பண்ணாலும் இது பண்ணாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியம் வந்து அந்த ஆரோக்கிய ரகசியம் தெரிஞ்சாதான் நம்ம நூறு வருஷம், தொண்ணூறு வருஷம், எண்பது வருஷம்லாம் ஈஸியாக லீட் பண்ண முடியும், நோய் நொடி இல்லாத. இப்போ எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. அப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. வயசாகுது பெரிய விஷயம் இல்லை. டையெல்லாம் ஒன்றும் அடிக்கல. ஸ்டில் இருந்தாலும் தலைவலின்னா என்னன்னு தெரியாது.
வர்றது.
சாப்பிட்ற சாப்பாடு அதிகம். இருபத்தி இட்லி சாப்பிட்டா தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த ஒன்று நாள் ஜீரணமாயிடும். அதை மாதிரி நிறையா சாப்பிடுவேன். என் வெயிட் பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக முப்பத்தேழு வருஷமாக வந்து அறுபத்தி மூணு கிலோ தான். பிபி சுகர் எல்லாம் பார்த்தா நார்மலாக இருக்கும். இந்த ரகசியம் எல்லாருக்கும் வேணுமா? நம்ம அதுக்கான ஒரு ரகசியம் தான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா எல்லாருக்கும் நான் ஒரு நல்ல ரோல் மாடலாக இருந்தால் தான் உங்களுக்கு சொல்ல முடியும். இந்த டீ காஃபி ஸ்மோக் எந்த ஹேபிட்டும் இல்லை. அதெல்லாம் இப்போ நம்மளுக்கு எது இருந்தாலும் அந்த ரகசியம் வச்சு நம்ம அதை சரி பண்ணி, ஐயாவோட சொன்னார், கரிஞ்சிருக்கும் எல்லாம் சாப்பிட்றேன் சுகர் இருக்குன்னு சொன்னார்.
ம்.
அது மாதிரி பேசி முடிச்சு அந்த வாய்ப்பு கொடுத்தா உங்களுக்கு அதை பகிர்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.